நாட்டு மக்களிடையே ஒரு மகிழ்ச்சியான தகவலை தான் இன்றைக்கு நான் சொல்ல போறேன். இலங்கையினுடைய பொருளாதாரம் இரண்டாவது காலாண்டு பகுதியில் எதிர்பார்த்த அளவை விட அதிகமான வளர்ச்சி காணப்படுவதாகவும், இதன் காரணமாக நெருக்கடியிலிருந்து மீண்டு இலங்கை ஒரு முன்னேற்ற பாதையில் செல்வதாகவும் புளூம்பெர்க் பொருளாதார நிபுணர்களுடைய அந்த கணக்கெடுப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீன் வரையிலான மூன்று மாத கால பகுதியில் உள்நாட்டு உற்பத்தி நாலு தசம் ஏழு வீதமாக அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு தகவலை நேற்றைய தினம் வெளியிட்டிருக்கிறார்கள். இது வந்து மக்களிடையே ஒரு மகிழ்ச்சியான செய்திதான். என்னன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு இலங்கையினுடைய பொருளாதாரம் கணிசமான அளவு வீழ்ச்சி கண்டிருந்தது. தற்பொழுது அவையெல்லாம் படிப்படியாக நிறைவடைந்து ஒரு வளர்ச்சி காண்கின்ற ஒரு நிலைக்கு வந்து வந்திருப்பது மக்களிடையே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் இருக்கும். இதன் காரணமாக இந்த பொருளாதார வளர்ச்சி காரணமாக நாட்டில் வந்து நிறைய அபிவிருத்தி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக ஆஹ் கடந்த காலங்களில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கு பிறகு தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருந்த வாகனங்களுடைய இறக்குமதி படிப்படியாக அதை வந்து நீக்கிக் கொள்ளப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வாகனங்களுக்கான இறக்குமதி கட்டுப்பாடுகள் முற்றுமுழுதாக நீக்கப்படும் என்ற தகவலை வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி என்பவர் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவேற்றம் செய்திருந்தார். இதற்கான அமைச்சரவை அமைச்சரவை அனுமதியும் கிடைக்கப்பெற்றிருப்பதாக கூட சொல்லியிருக்கின்றார். இந்த வாகனங்களுக்கான இறக்குமதி மூன்று காலகட்டங்களில் நடைபெறப் போவதாகவும் சொல்லப்படுகிறது. மூன்று காலகட்டங்களில் வாகனங்களுக்கான இறக்குமதி நிகழப்போவதாக சொல்லப்படுகிறது. அக்டோபர் மாதம் முதலாம் திகதி, டிசம்பர் மாதம் முதலாம் திகதி, பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி, இந்த மூன்று காலகட்டங்களில் வாகனங்களுக்கான இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் தேதிக்கு பிறகு முற்றுமுழுதாக அனைத்து வாகனங்களும் இறக்குமதி செய்யப்பட அனுமதி கிடைத்திருப்பதாக கூட சொல்லப்படுகிறது. இந்த மூன்று காலகட்டங்கள் எவை, அந்த மூன்று காலகட்டங்களுக்குள் எந்தெந்த வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட போகிறது என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதலாவது கட்டம் பொது பயணிகள் போக்குவரத்து வாகனங்கள், சிறப்பு நோக்க வாகனங்கள் மற்றும் பிற இயந்திரம் சாரா வாகன உதிரி பாகங்களின் இறக்குமதிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் முதலாம் தேதி அனுமதி வழங்கப்படும். அடுத்தது நாங்கள் இரண்டாவது கட்டத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், வணிக அல்லது சரக்கு போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படும் வாகனங்களின் இறக்குமதிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் முதலாம் தேதிக்கு பிறகு அனுமதி வழங்கப்படும். அதே போல மூன்றாவது கட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், தனியார் பயன்பாட்டுக்கான வாகனங்கள், அதாவது மகிழுந்துகள், வேன்கள், விளையாட்டு பயன்பாட்டு வாகனங்கள் போன்றவை உட்பட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி முதலாம் தேதிக்கு பிறகு அதுக்கான அனுமதி வழங்கப்படும் என்ற தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் முக்கியமாக இன்னும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பெட்ரோல் அல்லது டீசல் போன்றவற்றில் இயங்குகின்ற முச்சக்கர வண்டிகள் அந்த வாகனங்களுக்கான இறக்குமதிகள் முற்றுமுழுதாக தடை செய்யப்பட்டு தற்பொழுது இலங்கையில் பயன்பாட்டில் இருக்கின்ற முச்சக்கர வண்டிகளை வந்து மின்சாரம் ஊடாக இயங்குவதற்காக ஊக்குவிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக பெட்ரோல் டீசல் என்பவற்றை வந்து அதிகமாக தாங்கள் இலங்கை நாட்டுக்கு இறக்குமதி செய்வதை குறைக்கின்ற நோக்காக கூட இது இருக்கலாம். ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற இதே சமயத்தில் வாகனங்களுக்கான இறக்குமதி தொடர்பான இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக கூட இருந்தாலும் இந்த முச்சக்கர வண்டிகள் தொடர்பாக எதிர்காலத்தில் எவ்வாறான நடைமுறைகள் வரப்போகிறது என்பது தொடர்பாக மக்கள் மத்தியில் ஒரு அச்சம் காணப்படும். என்று சொன்னால் இலங்கையை பொறுத்தவரை முச்சக்கர வண்டியினுடைய பயன்பாடு அதிகரித்து காணப்படுகின்றது. அவை அனைத்துமே மின்சார வாகனங்களாக பயன்படுத்த போவதாக அவர்கள் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் அந்த தண்ட நடைமுறைக்கு வருவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இயந்திரம், அதாவது மின்சாரம் ஊடாக அவை இயங்குமாக இருந்தால் எந்த அளவுக்கு சாத்தியமாக அமையப் போகிறது என்று சொல்லி தெரியவில்லை. பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி. இந்த விடயம் தான் நான் இன்று உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் நினைத்திருந்தேன். அதுதான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த விடயம் தொடர்பாக நீங்கள் கருதுகின்ற விடயங்களை எங்களுடைய கமெண்ட்ஸ் பகுதியை நீங்கள் தாராளமாக தெரிவித்துக் கொள்ளலாம். நன்றி.